போடணுன்ட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருப்பீங்க. சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டிருப்பீங்க. அதுக்கான ஒரு சில குறிப்பிட்ட நேரம் வரப்போ தான் நமக்கு அதுக்கு செட் ஆகும், நமக்கு அமையும். இதுவுமே பார்த்தீங்களா, என் ஹஸ்பண்டோட வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு ரொம்ப நாள் ஆசை அவருக்கு, ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணணும், அதில் உட்காரணும் அப்படின்னு. அவருமே ஆஃபீஸ் போட்டார் தாங்க. ஆனால் பிஸ்னஸ் பண்ணார், அதில் லாஸ் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து அவர் வந்து பேக் ஆகிட்டார், வந்துட்டார் பின்னாடி. இப்போ வந்து அவரோட ஃப்ரெண்டு கூட சேர்ந்து தான் இங்கே இந்த ஆஃபீஸ் போட்டிருக்காரு. ஸோ வந்து இதுவுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போட்டிருக்காங்க. அவங்க போட்டதில் வந்து இப்போ எவ்வளவோ கஸ்டமர்ஸ் வந்து வந்திருக்காங்க, எவ்வளவோ கஸ்டமர்ஸஸ் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகியிருக்காங்க. நம்ம இந்த ஆட் மூலமாக அவர் பண்ணுற பிஸ்னஸ் மூலமாக எவ்வளோ வந்து சாட்டிஸ்ஃபை ஆகியிருக்காங்க. ஸோ வந்து இன்னுமே வந்து எந்த டைம்னாலும் பண்ணிகிட்ருக்காங்க. எந்த ஊர் எந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்க்குறதில்ல. ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு, நாள் பார்க்காம தூக்கம் பார்க்காம எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னோடய யூடியூப்லேயே வந்து நான் அந்த இதை வந்து சேனலில் வந்து நான் ஃபோட்டோவாக போஸ்ட் பண்ணுறேன். அந்த நம்பர் நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணலாம், இல்லைன்னா மெசேஜ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா என்னோடய சே யூடியூப் சேனலே பார்த்தீங்க அப்படின்னா அதில் கீழே வந்து மெசேஜ் செக்ஷனில் போய் வந்து எனக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணலாம். நீங்கள் எந்த டைம் பண்ணாலும் உங்களுக்கு ரெஸ்பான்சிபிள் வந்து கண்டிப்பாக உடனே கிடைக்கும். டூ இயர்ஸ் வாரண்டியில் கிடைக்க நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரீ சர்வீஸோட கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஒன் இயர்க்கு வந்து ஃப்ரீ சர்வீஸு, டூ இயர்ஸ் வாரண்டியில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு அது வந்து ஃபேவராக இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ வந்து நீங்கள் சஜஷன் பண்ணலாம். Not compel, சரிங்களா? உங்களுக்கு வந்து நாங்கள் கம்பல் பண்ணி இதுதான் நீங்கள் பண்ணணும், போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்ல கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேர் மூணு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, மூணு பேர் லைவ்ல வந்திருக்கீங்க. மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுற அன்னைக்கு வந்து என்னால் வர முடியலங்க. அப்போ வந்து ஃபேமிலியில் வந்து ஒரு கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூவாக இருந்தது. ஸோ வர முடிய என்னால் வர முடியல. பட் ஆனால் வீடியோ எடுத்து வச்சுருக்கேங்க, அதை போஸ்ட் பண்ணலை. கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேங்க. நம்ம ஹாஸ் ஆஃபீஸ் ஓப்பன் வீடியோ. சாரிங்க, இப்போ தான் டியூட்டிக்கு போயிட்டு வந்தேனுங்களா, அதனால் ஸோ ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அந்த மைண்டே வந்துட்டுருக்கு.
வாங்க பேசலாம். நம்ம ஆஃபீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இன்னும் என்னெல்லாம் டெவலப் பண்ணலான்னு ஒரு ஐடியா சொல்லுங்க. இப்போதைக்கு ஒரு சின்ன வந்து இவ்வளோ பெரிய சிட்டி நடு நடுவில் வந்து ஒரு சின்ன ஆஃபீஸ் போட்டாச்சு. பட் இதில் வந்து என்ன சேஞ்ச் பண்ணலாம், என்ன டெவலப் பண்ணலாம், இன்னும் இதெல்லாம் வாங்கி போடுங்க, இதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க, என்னென்னு சொல்ல நினைக்கிறீங்களோ சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம் வாங்க, லைவ்ல வாங்க எல்லாரும். இந்த நம்ம இப்போ காட்டின அந்த யூனிட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பேர், அது என்னென்ன யூஸு, அது எவ்வளோ இது, எ- என்னென்ன பர்பஸ் அதுக்கு இருக்குது, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, டிஸ்பெனிஃபிட் என்ன, கம்ஃபர்டபுள் என்ன, எல்லாம் வந்து நீட்டாக அவங்ககிட்ட நம்ம நம்மளோட எம்ப்ளாயிட்ட பேச வச்சு அவங்ககிட்டமா வந்து நீட்டாக பர்ஃபெக்டாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு வீடியோ ஷூட் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேனுங்க. சரிங்களா? இப்போதைக்கு நம்ம ஆஃபீஸ் எப்படி இருக்குது அப்படின்னு ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஒன் விசிட் மாதிரி நீங்கள் பார்த்துக்கங்க, அவ்வளோதாங்க. சின்ன ஆஃபீஸ் தான். ஸோ வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள்.
உசிரே நீதானே நீதானே.